காஷ்மீர் பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தந்த இந்திய ராணுவத்திற்கு வாழ்த்து தெரிவித்து மயிலாடுதுறையில் பாஜகவினர் தேசிய கொடியேற்றி பேரணி நடைபெற்றது. மயிலாடுதுறையில் பாஜகவினர் தேசிய கொடியேந்தி பேரணி நடைபெற்றது. மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர். காஷ்மீர் பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு ஆதரவாக மயிலாடுதுறை மாவட்ட பாஜக சார்பில் தேசிய கொடியை ஏந்தி பேரணி நடைபெற்றது. மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் நடைபெற்ற பேரணியில் பாஜக மற்றும் இந்து முன்னணி, விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் தேசிய கொடியுடன் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் தொடங்கிய பேரணி காந்திஜி சாலை, காமராஜர் பேருந்து நிலையம் வழியாக மணிக்கூண்டு பகுதியில் நிறைவடைந்தது. பேரணியில் மத்திய அரசை பாராட்டியும் ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. பேரணியின் முடிவில் மத்திய அரசு வழக்கறிஞர் ராஜேந்திரன், ஓபிசி அணி மாநில தலைவர் சாய் சுரேஷ், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன் உள்ளிட்டோர் இந்திய ராணுவத்திற்கு வாழ்த்து தெரிவித்து சிறப்புரையாற்றினர். இதில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.